3 நாட்கள் போராட்டம், வார்த்தை வராமல் தவித்த கண்ணதாசன், கடைசியில் MSV கொடுத்த ஷாக். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்ணதாசன் 3 நாட்கள் போராடி எழுதிய ஒரு பல்லவியை பார்த்த MSV இதை மாற்றிக் கொடுங்கள் என்று சொல்ல கண்ணதாசன் கடுப்பாகியுள்ளார். தமிழ் சினிமாவில் கிளாசிக் ஹிட் பாடல்களை எடுத்துக்கொண்டால் அதிகமாக கண்ணதாசன் MSV கூட்டணியில் வெளியான பாடல்களை தான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இசையும் பாடலும் இணைந்த இந்த கூட்டணியில் வெளியான பல பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது. இருவரும் இணைந்து மனிதனின் அத்தனை உணர்ச்சிகளுக்கும் கண்ணதாசன் தனது வரிகள் மூலம் உயிர் கொடுத்துள்ளார். கண்ணதாசன் முதன் முதலில் சினிமாவில் பாடல் எழுதிய திரைப்படம் கன்னியின் காதலி. அந்த காலத்தில் முக்கியமான சினிமா ஸ்டுடியோவாக திகழ்ந்த ஜூபிட்டர் பிக்சர்ஸ் பல படங்களை தயாரித்து வந்த நிலையில் இங்கு இசையமைப்பாளர்களுக்கு உதவியாளராக இருந்தவர் MS Viswanathan. பாடல் எழுத வரும் கவிஞர்களுக்கு டியூன் வாசித்து காட்டி பாடல் எழுதி வாங்கிக் கொள்வதுதான் MSV வேலை. அந்த வகையில் கன்னியின் காதலி படத்தில் முதல் முதலாக பாடல் எழுத வாய்ப்பினை பெற்ற கண்ணதாசன் கலங்காதிரு மனமே, புவி ராஜா என 2 பாடல்களை முடிக்கப்பட்ட பின் மூன்றாவது பாடல் மெட்டு அமைத்து அதற்கு பாடல் எழுதுமாறு கூறியுள்ளார். SM Subbaiah Naidu இசையமைத்த இந்த மெட்டை MS Viswanathan வாசித்து காட்டியுள்ளார். இதற்காக பாடல் எழுத முயற்சித்த கண்ணதாசனுக்கு சரியாக வார்த்தைகள் அமையவில்லை. 3 நாட்களாக கண்ணதாசன் பாடல் எழுத போராடிய நிலையில் இந்த புது பையன் பாடல் எழுதி கொடுக்கவில்லை என்று யூனிட்டில் இருந்த அனைவருக்கும் தெரிந்துவிட்டது. அதனால் இரவு பகலாக முயற்சித்து காரணம் தெரியாமல் உள்ளம் களி கொண்டு கூத்தாடுதே என்ற பல்லவியை எழுதி கொடுத்துள்ளார். பல்லவியை வாசித்து பார்த்துவிட்டு மெட்டுக்கு சரியாக பொருந்துகிறது, ஆனால் அது என்ன களி கூத்து என்று இந்த வார்த்தைகளை மாற்றித்தாருங்கள் என்று கூறியுள்ளார். 3 நாட்களாக போராடி எழுதிய பல்லவியை நன்றாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு மாற்றித்தர சொல்கிறானே என்று கண்ணதாசன் கடுப்பாகியுள்ளார். அப்போது அந்த வழியாக வந்த அப்போதைய முன்னணி கவிஞரான உடுமலை நாராயண கவி காரணம் தெரியாமல் உள்ளம் சந்தோஷம் கொண்டாடுதே, இதை வாசி என்று கூறியுள்ளார். இதை வாசித்த MSV சரியாக இருக்கிறது என்று சொல்ல இதையே வைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு கண்ணதாசனை தனியாக அழைத்துள்ளார். நீ எழுதி கொடுத்தது அற்புதமான தமிழ் வார்த்தைகள்தான், ஆனால் அது இவர்களுக்கு புரியாது. அதனால் இவர்களுக்கு புரிகிற மாதிரி என்ன தேவையோ அதை எழுதி கொடு, அப்போதான் சினிமாவில் நீ பாடல் எழுத முடியும் என்று கூறியுள்ளார். உடுமலை நாராயண கவியின் இந்த வார்த்தைகளை கண்ணதாசன் கடைசி வரை கடைபிடித்துள்ளார். முதல் சந்திப்பு மோதலில் அமைந்தாலும் பின்னாளில் கண்ணதாசன் MSV இடையே நெருங்கிய நட்பு உருவாகி பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் வரிகள் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.